விருப்பாச்சி முனிவர். இவர் பாத்தீங்கன்னா மிகச்சிறந்த ஆற்றலாளர். இவர் பாருங்க, யாக குண்டம் வளர்த்து தன்னையே நெய்யா நினைச்சு யாகத்துல குதிச்சு ஜீவசமாதி அடைஞ்சவங்க. இவங்க குதிச்ச அந்த வேள்வி முடிஞ்சதுதான் அந்த விபூதி லிங்கமா காட்சி கொடுத்தது. எவ்வளவு பெரிய அருள் பாருங்க. நாமெல்லாம் அந்த உயிரோட அந்த யாகத்துல விழுந்து அந்த யாகம் எரிஞ்சு முடிஞ்ச பிறகு விபூதி லிங்கமா காட்சி கொடுத்தான். விபூதி மாதிரி லிங்க வடிவத்துல காட்சி கொடுத்திருக்காங்க. அவ்வளவு அண்ணாமலையாருடைய அருள் தான் இல்லையா? இவங்க தவம் இருந்த இடத்த விருப்பாட்சி குகைன்னு சொல்றோம். இங்கதான் ரமண மகரிஷி ரொம்ப காலம் தவம் இருந்திருக்கிறாங்க அந்த விருப்பாட்சி குகையில. இவங்கள இருந்த குகையை பாக்குறதுக்கு அந்த மலையில பயணம் செஞ்சு அந்த குகையை அடையணும். அது கொஞ்சம் கஷ்டமான வேலை தான். எல்லாராலையும் கரெக்டா அந்த இடத்துக்கு போகவும் முடியாது. அந்த குகை எதுன்னு நம்மளால கண்டுபிடிக்க முடியாது. பல குகைகள் இருக்கும் இல்லையா? ஸோ அந்த விவரம் தெரிஞ்சவங்க யாராவது இருந்தாங்கன்னா அவங்க கூட போகலாம். அவங்க கூட்டிட்டு போனாங்கன்னா அவங்க வழிகாட்டுதல் பெரிய பேர்ல போகலாம். அதனால அந்த விருப்பாட்சி சித்தரை நினைச்சு அண்ணாமலையார் ஆலயத்திலே இருந்து தவம் பண்ணி அவங்களுடைய அருளையும் பெறலாம். அதே மாதிரிதான் அந்த ராதாபாய் அம்மையாரையும் இந்த ஆலயத்துல உட்கார்ந்த இடத்துல தியானம் பண்ணி அவங்களுடைய அருளையும் நாம பெறலாம். இந்த மாதிரி திருவண்ணாமலை அந்த மலைப்பகுதி ஏகப்பட்ட மகான்களுடைய சமாதி இருக்குது. அது எல்லாமே நாம நேர்ல போய் தரிசனம் பண்றது ரொம்ப கஷ்டமான விஷயம் இல்லையா? அதனால அவங்கள நினைச்சு இந்த ஆலயத்துல உட்கார்ந்து நாம வழிபட்டு வந்தோம்னாலே போதும்.